அனைவருக்கும் வணக்கம் மகர ராசினியர்களுக்கு பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு தனது சுய நட்சத்திர சாரத்தில் சஞ்சரிக்க போகும் ராகு மகர ராசினியர்களுக்கு பண மழையில் நனையக்கூடிய அளவிற்கு கோடீஸ்வர யோகம் ஏற்பட இருக்குதுங்க அந்த வகையில மகர ராசினியர்களுக்கு ராகுவினுடைய வினுடைய இந்த சுய நட்சத்திர சாரத்தின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அந்த வகையில ராகு மற்றும் கேதுவை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் அந்த வகையில் பாம்பின் உடலும் மனிதனின் தலையும் கொண்டது ராகு பாம்பின் தலையும் மனித உடலும் கொண்டது கேது ஸ்வர்பானு என்ற ஒரு அசுரனே ராகு கேதுவானார் இது எப்படி நடந்தது என்பதை அறிந்து கொள்வோம் அந்த வகையில் ஒரு சமயம் சாபத்தின் காரணமாக இந்த தனது சக்திகளை இழந்தான் இதை அறிந்த அசுரர்கள் இந்திரன் உள்ளிட்ட அனைத்து தேவர்களையும் துன்பத்திற்கு உள்ளாக்கினார்கள் இந்திரன் சாபம் வழங்கிய துர்வாச முனிவரை சந்தித்து சாப விமோச்சனம் வேண்டி நிற்க அவரோ நீ மகாவிஷ்ணுவை நினைத்து தவம் செய்து அவரிடம் தனது சாபத்தை பற்றி கூறி விமோசனம் கேள் என்றார் துர்வாச முனிவர் சொன்னது போல இந்திரன் மகாவிஷ்ணுவை நினைத்து தவம் இயற்றினார் மகாவிஷ்ணுவிடம் தங்களை அசுரர்களிடமிருந்து காத்தருளுமாறு வேண்டிக் கொண்டார் கடலை கடந்தால் அதிலிருந்து அமதம் உண்டாகும் என்றும் அதை அருந்துபவர்களுக்கு மரணம் கிடையாது என்றும் அசுரர்களிடம் தெரியுங்கள் இதைக் கேட்கும் அவர்கள் உடனே இதற்கு சம்மதிப்பார்கள் அசுரர்களின் உதவியோடு பார்க்கடலை கடையும் பணியை துவங்குங்கள் என்றார் மகாவிஷ்ணு மகாவிஷ்ணு பார்க்கடலை எவ்வாறு கடைவது என்பதையும் இந்திரனுக்கும் தேவர்களுக்கும் தெரிவித்தார் இந்திரன் அசுரர்களை அழைத்து பார்க்கடலை கடையும் விஷயம் தெரிவித்தான் திருமால் குறிப்பிட்ட மந்தார மலையை தேவர்களும் அசுரர்களும் சேர்த்து தூக்கி பார்க்கடலில் நிறுத்தினார்கள் வாசுகி என்ற மிகப்பெரிய பாம்பை அழைத்து அதை அம்மலையை சுற்றி கயிறு போல சுற்றினார்கள் பார்க்கடல் கடைய தேவையான மத்தும் கயிரும் தயாராகிவிட்டது திருமால் ஆணையிட பார்க்கடலை கடையும் பணி ஆரம்பமானது மிகுந்த சிரமப்பட்டு தெய்வர்களும் அசுரர்களும் பார்க்கடலை கடைந்தார்கள் பார்க்கடலுக்குள்ளே காமதேனு என்ற பசு வெளியானது தொடர்ந்து கற்பக விருட்சம் வெளியானது பின்னர் உச்சவ் என்ற அதிசய குதிரை வெளிப்பட்டது இதனைத் தொடர்ந்து ஐராவதம் என்றொரு வெள்ளை யானை வெளிப்பட்டது பின்னர் பாரிஜாதர மரம் வெளியானது இவற்றை தொடர்ந்து அப்சரஸ் என்ற பெயருடைய தெய்வ பெண்கள் வெளிப்பட்டனர் கடைசியாக தெய்வீக தன்மை கொண்ட தன்வந்திரி பகவான் கையில் அமுத கலசத்தை ஏந்தி வெளிப்பட்டார் இதனை கண்ட தேவர்களும் அசுரர்களும் மிக்க மகிழ் தன்வந்திரியை தொடர்ந்து மிகவும் பிரகாசத்துடன் திருமகள் லட்சுமி தேவி வெளிப்பட்டால் லட்சுமி தேவி திருமாலோடு காட்சி அளித்தால் இந்த தெய்வீக காட்சியில் தங்களை மறந்து நின்று கொண்டிருந்தார்கள் தேவர்கள் இதுதான் தக்க சமயம் என உணர்ந்த அசுரர்கள் அமுதத்தை முழுமையாக கைப்பற்றும் முயற்சியில் இறங்கினார்கள் தன்வந்திரியின் கையிலிருந்து அமுத கலசத்தை பற்றி ஓட ஆரம்பித்தார்கள் அப்போதுதான் தாங்கள் கவனக்குறைவாக நடந்து கொண்டது தேவர்களுக்கு புரிந்தது உடனே அவர்கள் மகாவிஷ்ணுவிடம் முறையிட்டு தங்கள் உதவுமா கேட்டு கொண்டார்கள் உடனே திருமாலும் தேவர்களுக்கு உதவிட முடிவெடுத்து மோகினி அவதாரம் எடுத்தார் மோகினி உருவத்தோடு அவர் அசுரர்கள் இருந்த இடத்திற்கு சென்றார் தன்வந்திரியிடமிருந்து தட்டி பறி அமுதத்தை பிடுங்குவதில் அவர்களுக்குள் பெரும் சண்டை ஏற்பட்டது மோகினியை கண்ட அசுரர்கள் அவள் அலையில் மயங்கி அமுதத்தை மறந்தார்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் உணர வேண்டும் இந்த அமுதத்தை எடுத்ததில் தேவர்களுக்கும் பங்குண்டு அவர்களுக்கு தராமல் நீங்கள் மட்டும் அருந்தினால் இதன் முழு பயன் உங்களுக்கு கிடைக்காமல் போ என்றார் மோகினியின் அழகில் மயங்கிய அசுரர்கள் அவள் எதை சொன்னால் கேட்கும் மனநிலையில் இருக்க மோகினி தேவர்களை அழைக்க அவர்கள் வந்தார்கள் தேவர்கள் ஒரு புறமும் அசுரர்கள் மற்றொரு புறமும் அமர்ந்தார்கள் முதலில் மோகினி அமுதத்தை தேவர்களுக்கு கொடுக்க தொடங்கினால் அசுரர்களின் கவனம் எல்லாம் மோகினியின் அழகில் கிடந்தது ஆனால் தேவர்களின் கவனம் முழுக்க முழுக்க அமுதத்தில் இருந்தது அசுரர்களுக்கு அமிர்தத்தை தருவது ஆபத்தானது என்று எண்ணிய மோகினி தேவர்களுக்கு மட்டும் அமிர்தம் கிடைக்கும்படி செய்து கொண்டிருந்தால் மயக்கத்தில் இருந்ததால் அசுரர்களுக்கு இந்த சூழ்ச்சி தெரியவில்லை அசுரர்களில் ஸ்வர்பானு என்ற ஒரு அசுரன் மற்றும் மோகினியின் சூழ்ச்சியை உணர்ந்து உடனே தேவர்களை போல தனது உருவத்தை மாற்றிக்கொண்டு கொண்டு சூரியனுக்கும் சந்திரனுக்கும் நடுவில் அமர்ந்தான் அவனை கவனிக்காத மோகினி ஸ்வர்பானுவிற்கும் அமிர்தத்தை வழங்க அவனும் உடனடியாக பருகிவிட்டான் இதை அறிந்து கொண்ட சூரியனும் சந்திரனும் ஸ்வர்பானு ஒரு அசுரன் என்பதை உடனடியாக மோகினிக்கு உணர்த்தினர் உடனே மகாவிஷ்ணு உருவத்தில் இருந்த மோகினி அமிர்தம் வழங்குவதற்காக வைத்திருந்த அகப்பையை கொண்டு ஸ்வர்பானுவின் தலையை துண்டித்தார் உடல் வேறு தலைவேராக பிரிந்தாலும் அமிர்தத்தை உண்ட காரணத்தினால் உயிர் பெரியாமல் இருந்தது அமிர்தத்தை உண்டால் தலையும் அழியவில்லை உடலும் அழியவில்லை உண்டான தலைக்கு பாம்பின் உடலும் உடலுக்கு பாம்பின் தலையும் உருவாகின பாம்பின் உடலும் மனிதனின் தலையும் கொண்டது ராகுவானது பாம்பின் தலையும் மனித உடலும் கேதுவானது இப்படிப்பட்ட ராகுவும் கேதுவும் சாயா கிரகங்கள் என்றும் நிழல் கிரகங்கள் என்றும் வர்ணிக்கப்படுகின்றன ஸ்வர்பானு செய்த தவறை சுட்டிக்காட்டிய மோகினி அசுரர்களுக்கு அமிர்தத்தை வழங்க மறுத்து தேவர்களுக்கு வழங்கினால் இதனால் ஸ்வர்பானுவின் மீது கோபம் கொண்ட அசுரர்கள் ஸ்வர்பானுவை தங்களுடைய கூட்டத்தில் சேர்த்துக் கொள்ளவில்லை வினோதமான உடல் அமைப்பை கொண்டதால் தேவர்களும் அவர்களை ஏற்றுக்கொள்ள மறுத்தனர் ராகுவும் கேதுவும் வெட்டுப்பட்ட போது ஒரு துண்டானது நாகேஸ்வரத்தில் மற்றொரு துண்டானது கீழ்பெரும் பள்ளத்திலும் விழுந்ததாக ஐதீகம் ஏழு கிரகங்களும் ராசி சக்கரத்தில் வளமாக சுற்றி வருவர் ஆனால் ராகுவும் கேதுவும் அவர்களுக்கு எதிர் சுற்றி வருவதாக ஐதீகம் எதிர்பாராத அதிர்ச்சி தருபவர் ராகு ஆனால் அதற்கு நேர்மாறாக எதன் மீதும் ஆசைப்படாத குணத்தை தருபவர் கேது பேராசைப்படும் குணத்தை ராகுவிற்கும் ஒற்றும் திறந்த முனிவரின் குணத்தை கேதுவிற்கும் இறைவன் ராகுவும் கேதுவும் நிழல் கிரகங்கள் என்று அழைக்கப்படுவதால் சர்ப்ப பிரீத்திகளை செய்தால் நிழல் போல நம்மை தொடரும் துன்பங்கள் விலகி செல்லும் என்பது ஐதீகம் அந்த வகையில் மகரராசினியர்களுக்கு ராகு தனது சுய நட்சத்திர சாரத்தில் சஞ்சரிக்கப் போகும் இக்காலகட்டத்தில் மகர ராசனியர்களுக்கு என்ன மாதிரி நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும் போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சதய நட்சத்திர காலில் தனது சுயசாரத்தில் ராகு பகவான் சஞ்சரிக்கும் போது எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய ஒரு தருணமாதான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க அது மட்டுமில்லாம ஏற்பாடு செய்த முயற்சிகள் அனைத்தும் நல்ல ஒரு வெற்றி கிடைக்க இருக்கு வருமானம் திருப்திகரமாக இருக்குங்க தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு புதிதாக தொழில் ஆரம்பிப்பது அல்லது கிளை நிறுவனங்கள் ஆரம்பிப்பது சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மகர ராசனையர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க வளர்ச்சி பாதையில் இருந்த இடையூறுகள் அகல இருக்கு அதேபோல தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் வருவதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்குதுங்க நீங்கள் துணிந்து எடுத்த முடிவு மற்றவர்களை ஆச்சரியப்படுத்தும் அதேபோல வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகள் பொறுப்புகளை மற்றவர்களிடம் ஒப்படைப்பது அவ்வளவு நல்லது கிடையாதுங்க உங்களுடைய மேற்பார்வையிலேயே அந்த பொறுப்புகளை செய்து முடிக்க வைப்பது நல்லது அதே போல் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு ஊதிய உயர்வு உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க அது மட்டுமில்லாம குடும்பத்தில் உத்தியோக ரீதியாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்கு சாதகமான தீர்ப்பன இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதையும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டது இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சார நிலையின் காரணமாக செலவு செய்யும் இந்த செலவுகள் சுப செலவுகளாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும் புரிதல் அதிகரிக்க இருக்கு இல்லத்தில் சுபகாரியங்கள் நடைபெறும் இருக்குதுங்க திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மகர ராசனிகர்களுக்கு இவ்வளவு நாட்களாக தடைபட்டு வந்த காரியங்கள் இப்போது துரிதமாக நடைபெற இருக்குதுங்க உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க வீடு மாற்றம் இடமாற்றம் நீங்கள் எதிர்பார்த்தபடி அமையுங்க நீங்கள் பணிபுரியும் பெண்மணிகளுக்கு மேலதிகாரிகள் கேட்ட சலுகைகள் வருமானம் என்பது திருப்திகரமாக இருக்குங்க அதனால் கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது மகர ராசினி இத்தருணங்கள் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும் போது வீட்டிற்கு அருகாமையில் திருக்கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றி வைத்து வழிபடுங்க எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வு ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டது